ஆலயம் எழுந்தது, அற்புதம் நிகழ்ந்தது, அறநெறி உயர்ந்ததுவே. நீலவான் கொஞ்சியே நிமிர்ந்தது கோபுரம், நிலைத்தது கலைப்புகழே. நிலை பெற்ற கலை கோயில் வாழ்க, அதன் நிழல் விழா கோபுர அழகென்றும் வாழ்க. நிலை பெற்ற கலை கோயில் வாழ்க, அதன் நிழல் விழா கோபுர அழகென்றும் வாழ்க. உலகத்தை கவர்கின்ற சின்னம் அதன் உச்சியை போலவே உயர்ந்திடும் எண்ணம், நிலை பெற்ற கலை கோயில் வாழ்க. தருமத்தை காக்கின்ற கோயில் நம் தஞ்சைக்கு புகழ் தரும் தனி பெருங்கோயில், பெருவுடை பெருமானின் கோயில், சோழ பெருவேந்தன் ராஜராஜன் கண்ட கோயில், நிலை பெற்ற கலை கோயில் வாழ்க. சிந்தனை தந்திடும் நந்தி, பல சிற்பங்கள் காவியம் செப்பிடும் விந்தை, குந்தவை பிராட்டியின் ஆசை, கலை கோயிலாய் தமிழரின் குழப்புகள் பேசும் நிலை பெற்ற கலை கோயில் வாழ்க. அதன் நிழல் விழா கோபுர அழகென்றும் வாழ்க, நிலை பெற்ற கலை கோயில் வாழ்க. மாசில்லா தமிழ் தலைவா, வற்றாத பொன்னி வளம் மலிந்த செல்வா, வீசு புகழ் செங்கோலில் முடியரசே குடியரசே வேந்தர் வேந்தே. பாசமுடன் தமிழகத்தை ஒன்றாக்கி பாராளும், பாசமுடல் தமிழகத்தை ஒன்றாக்கி பாராளும் திறனை பாடும் ஆசையினால் முந்துகிறேன். குந்தவியில் தந்தை என அமைந்த கோவே ராஜராஜ சோழனே.
சோற்றுக்கும் குறைவில்லை சொகுசான காவேரி, ஆற்றுக்கும் குறைவில்லை அழகான சோலை வள, காற்றுக்கும் குறைவில்லை கை கூப்பி நன்றியுடன் போற்றுகிறேன் மல்நானில் புகழ் வாழி வாழியவே, போற்றுகிறேன் மல்நானில் புகழ் வாழி வாழியவே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது, இந்த பாடல்லாம் நீங்கள் கேட்டப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, தஞ்சை பற்றி தான். தஞ்சாவூர் நமக்கு திருமுறை கண்ட ரொம்ப அற்புதமான மன்னன், அற்புதமான காலம், அந்த நூற்றாண்டெல்லாம் அற்புதமான நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டெல்லாம். அந்த காலத்தில் வாழ்ந்த ராஜராஜ சோழன் ஐப்பசி சதய விழா, ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது சதய விழா தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலில் நடந்த நிகழ்வோட நிழல் பதிவை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நேரில் போகாத எல்லாரும் அங்கே க அங்கே வந்து அந்த தெரு வீதி, அந்த கோவில் அமைந்த அந்த இடத்துலேருந்து ஆரம்பத்திலேருந்து நிகழ்வு முடிகிற வரை அத்தனையும் ஒரு சிறு சிறு பகுதி ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு அற்புதமாக நம்ம வந்து கண்டுகளிக்கலாம். இந்த பகுதியில் அந்த விளக்குகள் பாருங்கள், அது உண்மையிலேயே அது ஒரு சொர்க்கமாக இல்லை வந்து தஞ்சாவூர் கோவில் தஞ்சாவூர் தான் அப்படின்னு தெரியாத அளவுக்கு மின் விளக்கு அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது விழாவை முன்னிட்டு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது கலைஞர்கள் கலந்து கொண்டு மயிலாட்டம், ஒயிலாட்டம், பரதநாட்டியம், எல்லா நடனம், அப்புறம் வந்து இங்கே கொங்கு நாடு வள்ளிக்கும்மி, இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நடைபெற்ற நிகழ்வு. இதில் வந்து முதல்ல நம்ம பார்க்குறது அந்த கோவில், அப்புறம் வந்து அந்த திருமுறை கோவில் வந்து திருமுறை திருவுதி வீதி விழா நடந்த அந்த கைலை வாத்தியத்துடன் அந்த நிகழ்வு. அதைத் தொடர்ந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு பன்னிசை பேரறிஞர் திருமுறை கலாநிதி சிவத்திரு கரூர் குமார தேசிக ஓதுவாமூர்த்திகள் ஐயா வந்து திருவிசைப்பால வந்து ராஜராஜேஸ்வரத்தோட அந்த திருவிசைப்பா இருக்குது. அந்த திருவிசைப்பாவை ரொம்ப அற்புதமாக அதில் ஒரு சில பாடல்கள் மட்டும் நம்ம வந்து கேட்கவிருக்கிறோம். அங்கே நடந்த அந்த நிகழ்வுக்கு பின்னணியில் ஐயாவுடைய அற்புதமான குரலில் நம்ம அந்த திருவிசைப்பா கேட்கவிருக்கிறோம். தொடர்ந்து வந்து விஜய் டிவி புகழ் அருணா சகோதரிகள் இருக்காங்களா, அருணா அகிலா சகோதரிகள் வந்து ஒரு அந்த தஞ்சை பெரு கோவில் பற்றி சினிமாவில் ஒரு பாடல், திரைப்பாடல் வரும் இல்லைங்களா, அதில் ஒரு ஒரு நிமிட பாடல். தொடர்ந்து ஓதுவாமூர்த்திகள் எல்லாம் பாடிய அங்கே வந்து நூற்றி எட்டுக்கு மேலே ஓதுவாமூர்த்திகள் கலந்துக்கிட்டாங்க. அவங்க பாடிய அந்த நால்வர் துதி. அப்புறம் தொடர்ந்து அங்கு நடந்த அந்த நிகழ்ச்சியோட ஒளிபரப்பு சின்ன சின்ன நிகழ்வுகள் மட்டும் அந்த அவங்க பாடிய அந்த அதே பாடலோடு நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதை தொடர்ந்து நி இறுதி நிகழ்வில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப அற்புதமாக அந்த திருமுறை கண்ட அந்த ராஜராஜ சோழனை வந்து நம்ம சிறப்பிக்கும் விதமாக அற்புதமாக ஓம் நம சிவாய அந்த பஞ்சாட்சரம் ஒழிக்க அங்கிருந்த அத்துணை பேரும் லட்சக்கணக்கான பேரும் தங்களோட கைபேசியில் அந்த ஒளியை வந்து விட்டுருக்காங்க. அந்த டார்ச் லைட் இருக்கு இல்லைங்களா, அமைச்சு ஒரு நிமிடம் அமைதியாக அந்த பஞ்சாட்சர மந்திரம் சொன்ன அந்த அற்புதமான நிகழ்வு உண்மையிலே காண கண்கூடி வேண்டும். அந்த நிகழ்வோடு இந்த பகுதி வந்து நிறைவு பெறுகிறது. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும், ஏன்னா நம்ம இந்த தமிழகத்தில் இருக்க அந்த ராஜராஜ சோழன் அளவுக்கு நம்ம எதுவும் பண்ணலனாலும் இந்த இதை கண்டு கழித்து நம்ம வந்து இன்புறலாம். நிச்சயமாக நம்ம வந்து இப்படியெல்லாம் ஒரு மன்னன் நமக்கு இங்கே இருந்திருக்காங்க, இவ்வளோ தன்னலம் கருதாது இவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நிமிஷம் நாமளும் மௌனமாக இருந்து ஒரு அஞ்சு முறை பஞ்சாட்சர மந்திரம் இதை பார்த்துட்டு நாமளும் அமைதியாக சொல்லலாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அனைவரின் சார்பில் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
உலகெல்லாம் தொழ வந்து எழுகதிர் பருதி ஒன்று நூறாயிரம் கோடி அலகெல்லாம் பொதிந்த திருவுடம்பு உலகெல்லாம் தொழ வந்து.
எழு கதிர் பருதி ஒன்று நூறாயிர கோடி அலகெலாம் பொதிந்த திருவுடம்பு. அச்சோ அங்கனே அழகிதோ அரணம் பல குலாம் படை செய் நெடுநிலை மாடம் பருவரை ஞாங்கரு வெண்திங்கள் இலைகுலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை இலைகுலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை தஞ்சை ராஜராசேச்சரத்து இவர்க்கே. பல குலாம் படை செய் நெடுநிலை மாடம் பருவரை ஞாங்கரு வெண்திங்கள் இலைகுலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. ஆ ஆ ஆ ந, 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 ஆ ந, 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 ந. நெற்றியிற் கள்யல் கண்ணில் நின்றகல நெற்றியிற் கள்யல் கண்ணில் நின்று அகல நெஞ்சினில் அஞ்சிலம்பு அலைக்கும். நெற்றியிற் கள்யல் கண்ணில் நின்று அகல நெஞ்சினில் அஞ்சிலம்பு அலைக்கும். பொற்றிருவடியல் குடிமுழுது ஆள பொற்றிருவடி எல் குடிமுழுது ஆள புகுந்தன போந்தன இல்லை புகுந்தன போந்தன இல்லை மற்றனக்கு உறவு.
ஏன் மரிதிரை வடவார் இடுபுனல் மதகில் வாழ் முதலை மற்றனக்கு உறவு ஏன் மரிதிரை வடவார் திடுபுனல் மதகில் வாழ் முதலை எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை தஞ்சை எட்டு நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத்து இவர்க்கே இராசராசேச்சரத்து இவர்க்கே சடைகள் மகுடம் தண்ணிலாவிரிய சடைகள் மகுடம் தண்ணிலாவிரிய வெண்ணிலா விரிதரு தரள குடை நிழல் விடை மேற் கொண்டுலா போதும் குறிப்பேனோ கோங்கிணறு அனைய குடைகள் நிறுவர் முடியோடு முடிதேந்து குடைகள் நிறுவர் முடியோடு முடிதேந்து உக்க செஞ்சுடரே படு குவையோங்கு இடைகள் மாடத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சர தேவர்க்கே ஏ தஞ்சை ராஜராஜேச்சரத்து இவர்க்கே வாழியம் போதத்து அருகுபாய் விடையம் வரிசையில் விளக்கலில் அடுத்த சூழலம் பளிங்கில் பாசலரு ஆதி சுடரு விடு மண்டலம் பொலிய காழகில் கமழும் மாணி மகளிர் கங்குல்வாயங்குலி கழும யாழொலி சிலம்பும் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்து இவர்க்கே. யாழொலி சிலம்பும் இஞ்சி சூழ் தஞ்சை இராஜ ராஜேச்சரத்து இவர்க்கே. ராஜராஜேச்சரத்து இவர்க்கே. ஆ எவரும் மாமறைகள் எவையும் வானவர்கள் இட்டமும் தாட்டிருக்கமலத்து அவரும் மாலவனும் அறிவரும் பெருமை அடல் அழல் உமிழ் தழற்பிழம்பர் உவரிமா கடலில் ஒலிசை மாமருகில் உருகளிற்று அரசினது ஈட்டம் இவருமால் வரை செய் இஞ்சி சூழ் தஞ்சை இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத்து இவர்க்கே. அருளுமாறு அருளி ஆளுமாறு ஆள அடிகள் தம் அழகிய விழியும் அருளுமாறு அருளி ஆளுமாறு ஆள அடிகள் தம் அழகிய விழியும் குருளும் வார்காதும் காட்டி யான் பெற்ற குயிலினை மயல் செய்வது அழகோ அழகோ. தரளவான் குன்றில் தண்ணிலா ஒளியும் தருகுவால் பெருகுவான் தெருவில் இருளெல்லாம் கிழியும் இஞ்சி சூழ் தஞ்சை இராசராசேச்சரத்து இவர்க்கே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று மன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழா. ராஜராஜ மன்னனை நினைவு கூறும் வகையில் இந்த அற்புதமான பாடல். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. ஏ மூன்று நிலங்களுக்கும் முடி சூட்டினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடினான்.
இன்று இந்த நன்னாளில் இப்பெரு ராஜராஜ சோழனின் சதய விழாவில் நமக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிகள். அத்துடன் ஒளி ஒளி அமைப்பு செய்து கொடுத்தவர்களுக்கும் இசை வாத்தியக்காரர்களுக்கும் எங்களது நன்றியினை மீண்டும் ஒரு முறை எங்கள் சிரமேல் கரம் உயர்த்தி சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தஞ்சையில் கோவிலும் கோவிலில் ஈசனும் தரணி பாறைய தந்தவன் கோவிலில் உடையாருந்தல் திருமுகம் கண்டிட திரண்டவர் சோழத்தில் ஆயிரம் ஆயிரம் உடையாருந்தல் திருமுகம் கண்டிட திரண்டவர் சோழத்தில் ஆயிரம் ஆயிரம். நாட்டிய சேனையும் நடமிட நடமிட முரசொலி முழங்கிட புலிக்கொடி பறந்திட எங்கோ கொற்றவன் எங்கோ காவலன் யாவரும் வாழ்க்கையில் இன்பம் வருக, யாவரும் வாழ்க்கையில் இன்பம் வருக, யாவரும் வாழ்க்கையில் இன்பம் வருக, யாவரும் வாழ்க்கையில்.
நாராயணன் ராஜராஜ சோழன் அழைப்பிற்கிணங்க தம்மை அர்ப்பணித்து இங்கே விஜயம் செய்து விட்டார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.
கொட்டட்டும் இசை, எட்டட்டும் திசை, ஆடட்டும் நடம், தேடட்டும் மனம், வாழட்டும் கலை, வளர்க்கட்டும் கலைஞர், செந்தமிழ் மொழியோ சேர்க்கட்டும் புகழ், அவன் எங்கும் இனி கலையின் சங்கமம்.